3 நிதி ஆய்வுக்கு கூட்டத்துக்கு போகாத முதல்வர் இப்ப ஏன் போறாரு? 3 ஆண்டுகளா வர முடியாதுன்னாருல, இப்ப ஏன் போறாரு? அவர்கிட்ட தான் கேட்கணும். நீங்க இடி ரைடு வந்தா ஓடி போய் மோடியை பார்த்துடுறீங்க. என்ன சொல்றதுக்கு இருக்கு சொல்லுங்க. எதுக்கு போயிருக்காரு நமக்கு தெரியல, சும்மா கருத்து சொல்லக்கூடாது. வேற ஏதாவது இருக்கா? இல்ல இல்ல.
திமுகவை வீழ்த்தணும்னா எதிர்கட்சிகள்லாம் ஒன்றிணையணுங்கிற மாதிரியான குரல் இப்ப எழுந்திருக்கு. அதுக்கான வாய்ப்பு இருக்கா? உங்களை முதற்கொண்டு எல்லாம் ஒன்று
திமுகவுக்கு எது எதிர்கட்சி?
சட்டமன்றத்தை பொறுத்தவரை
கருத்தியலா கோட்பாட்டு அளவுல எது எதிர்கட்சி? ஏடிஎம்கே எதிர்கட்சியா? கட்சியில கொள்கை மாற்று என்ன? திமுக ஒரு கொள்கை வச்சிருக்குது. அதே ஊழல், லஞ்சம், பசி பஞ்சம், கொலை கொள்ளை, இருட்டு திருட்டு, ஏதென்ன முறையற்ற நிர்வாகம், மணல் கொள்ளை, மலை கொள்ளை, வள கொள்ளை, இதுல என்ன ஏடிஎம்கேக்கு என்ன வேறுபாடு கண்டுட்டீங்க? சரி, பாரதிய ஜனதா காங்கிரஸ் என்னதான் கொள்கை வேறுபாடை கண்டுட்டீங்க? கொடிகள் வேறு வேறா இருக்கு, கொள்கை வேற இருக்கா? அப்புறம் மாற்று மாற்றுன்னா எது மாற்று? இதை நம்பி நம்பி ஏமாறுறது பெருத்த ஏமாற்று. மாற்று என்றால் புதிய தத்துவ, புதிய கோட்பாடு, அதை சொல்லணும். ஒரு கருத்தியல் தான் மாற்றா இருக்க முடியும். சும்மா அது இவங்களும் ஓட்டு காசு கொடுப்பாங்க, அவங்களும் ஓட்டு காசு கொடுப்பாங்க. வேற என்ன சொல்லுங்க? இங்கேயும் சாராயம் விற்பாங்க, அங்கேயும் சாராயம் விற்பாங்க. வேற ஏதாவது இருக்கா? இவங்களும் இலவசம் அறிவிப்பாங்க, அவங்களையும் இலவசம் அறிவிப்பாங்க. வேற என்ன இருக்குது? மகாராஷ்டிரா ஆளுநர் வரும்போல அது தெரியல. ஒருவேளை மகாராஷ்டிரா ஆளுநரா இருந்தாலும் அவர் நம்ம ஊரு ஐயா தானே நினைச்சு விட்டுருப்பாங்க.
அது என்ன சொல்றாங்க, சீஃப் ஜஸ்டிஸ் வந்து குருப சமூகத்தை சேர்ந்தவர், அதனால அதை உரிய மரியாதை தரல.
அதுல எனக்கு ஒன்றும் கருத்து இல்லை, அதை பேசிட்டு வேண்டியதில்லை. வேற எதுவும் இல்லைல்ல.
ஒன்றிய அரசு வந்து தமிழகத்துக்கு வழங்க வேண்டிய அந்த கல்வி நிதியை ஏற்கனவே வழங்காம இருக்காங்க. இப்போ வந்து இந்த ஆர்டிஐக்கு இந்த 25%க்கான ஆர்டிஐ வழங்க வேண்டிய நிதியும் வழங்காம இருக்கனால அதுல வந்து இப்போ மாணவர்கள் சேர்க்கை வந்து இப்போ நிறுத்தி வச்சிருக்காங்க.
இப்ப இதுல வழங்கலை அப்படின்னு இருக்குல்ல, வழங்கலை, வழங்க மறுக்கிறாங்க. நம்மளுடைய எல்லா வரியும் எடுத்துக்கிட்டு பேரிடர் காலங்கள்ல அவசியப்பட்ட நிதி உதவி தேவைப்படுற காலங்கள்ல கூட அவங்க உதவலைங்கிற கருத்தை தேர்தல் நேரத்துல மக்கள்கிட்ட எடுத்துட்டு போகணும். இப்ப பேசி என்ன எடுத்துட்டு போக வேண்டியது யாரு? திமுக. 3 நிதிநிலை 3 நிதி ஆய்வுக்கு கூட்டத்துக்கு போகாத முதல்வர் இப்ப ஏன் போறாரு? 3 ஆண்டுகளா வர முடியாதுன்னாருல, இப்ப ஏன் போறாரு? அவர்கிட்ட தான் கேட்கணும். நீங்க இடி ரைடு வந்தா ஓடி போய் மோடியை பார்த்துடுறீங்க. என்ன சொல்றதுக்கு இருக்கு சொல்லுங்க. பயம் அவங்களுக்கு. அப்பேற்பட்ட பெருமன்னனின் பேரங்க, எங்க பரம்பரைக்கே பயம் கிடையாது.
டாஸ்மாக் விவகாரம் தொடர்பாக இடி வந்து விசாரிக்க கூடாதுன்னு உத்தரவு வந்து நேற்று கோர்ட்டு.
இங்க ஒரு கேள்வி எழுது. பொதுவா நமக்கு ஒரு கேள்வி, நாட்டினுடைய குடிமகனா ஒரு கேள்வி எழுது. இந்த நாட்டை நிர்வாகம் செய்வது சட்டமன்றம் பாராளுமன்றமா நீதிமன்றமா? எல்லா முடிவையும் நீதிமன்றம் தான் எடுக்கும்னா அப்ப சட்டமன்றம் பாராளுமன்றம் தேவையில்லையே, கலைச்சு விட்டுறலாம்ல.